இந்தியாவிற்கு கடந்த தேர்தலில் அவர் காட்டிய வழிதான் இந்த தேர்தலை இந்தியாவை ஒரு இக்கட்டான சூழலிலிருந்து காப்பாற்றி இருக்கிறது. மிருகபலத்தோடு வர வேண்டும் என்று நினைத்தவர்களை சுயபலத்தோடு ஆட்சி நடத்த முடியாத நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியது நம்முடைய திராவிட மாடல் முதல்வருடைய அந்த கூட்டணி அமைப்பு தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பின்பற்றப்பட்டு இன்றைக்கு இந்த நிலை வந்திருக்கிறது. நற்றிணையில் கூறுவதைப் போல நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்றி அமையா நன்மையந்தருளி என்று காதலன் காதலிக்கு சொல்வது, நாங்கள் எங்கள் தலைவருக்கு சொல்கிறோம், அவர் இல்லாமல் நாங்கள் இந்த இயக்கம் இல்லை. இன்றைக்கு இந்த இயக்கம் பெற்றிருக்கின்ற வெற்றி, இந்த இயக்கத்தில் இருக்கின்றவர்கள் பெற்றிருக்கின்ற வெற்றி திராவிட மாடல் முதல்வருடைய வெற்றி. அவரை வழங்குகிறேன். தந்தை பெரியாரில் துவங்கி திராவிட மாடல் முதல்வர் தலைவர் வரை ஏந்திருக்கின்ற அந்த சுயமரியாதை, சமூக நீதி தீபந்தத்தை அடுத்த தலைமுறைக்கும் தொடர்ந்து ஏந்தி ஓடுவதற்கு தயாராக ஓடி வந்து கொண்டிருக்கின்ற ஏழை எளிய மக்களை பாதிக்கின்ற, அது நீட் தேர்வாக இருந்தாலும் புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் உடனுக்குடன் எதிர்வினை ஆற்றுகின்ற எங்களுடைய மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் அவர்களை வணங்குகிறேன்.